பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்கள் Smart education Tamil என்ற சேனலினூடாக புவியியல் பாடத்தினுடைய எம்சிக்யூ வினாக்கள், குறு வினாக்களிலே இருபது வினாக்களை நேற்றே நாங்கள் நேற்று நாங்கள் கலந்துரையாடினோம். அந்த வகையிலே நாங்கள் இன்று இருபத்தோரு வினா இருபத்தோராவது வினாவிலிருந்து நாங்கள் வினாக்களையும் அதற்கான விடைகளையும் பார் பார்ப்போம். அந்த வகையிலே இருபத்தி ஓராவது வினா, சூரிய சக்தி கிடைப்பதை தடுக்கும் இரண்டு பிரதான காரணிகள் எவை? முதலாவது விடை வளிமண்டல வெப்பமடைதல் மற்றும் வளிமண்டல ஈரப்பதம் ஏற்படும் மாற்றம். இரண்டாவது மேகமூட்டம் மற்றும் வளிமண்டல ஈரப்பதனில் ஏற்படும் மாற்றம். மூன்றாவது சூரிய கதிர்வீச்சு மற்றும் மேகங்களால் ஏற்படும் மாற்றம். புவி கதிர்வீச்சு மற்றும் சூரிய கதிர்வீச்சுக்கு இடையிலான வேறுபாடு. சூரிய கதிர்வீச்சு. மாணவர்களே, நாங்கள் சூரிய சக்தி கிடைப்பதை தடுக்கும் இரண்டு பிரதான காரணிகள் எவை என்ற வினா வந்தால் அதற்கான விடை புவி கதிர்வீச்சு மற்றும் சூரிய கதிர்வீச்சுக்கு இடையிலான வேறுபாடு. அடுத்ததான் நாங்கள் இருபத்தி ரெண்டாவது வினாவை பார்க்க இருக்கின்றோம். இருபத்தி ரெண்டாவது வினா, ஆப்பிரிக்காவின் காலநிலை வகைப்படுத்தல் படத்தில் காட்டப்பட்டுள்ள காலநிலை வகைகளை சரியாக குறிப்பிடும் விடை எது? எங்களுக்கு தெரியும் கெப்பனுடைய காலநிலை பாகுபாடு. அதிலே குறிப்பாக நாங்கள் இன்று படிக்க வேண்டிய காலநிலை பாகுபாடாக ஏ வகை காலநிலையை நாங்கள் படிக்க வேண்டும். ஏஎஃப், ஏடபிள்யூ, நாங்கள் அந்த காலநிலை A M, A M, A F, A M, A W அந்த காலநிலையை நாங்கள் கூடுதலாக அதனை படித்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இங்கே ஆப்பிரிக்கா கண்டத்துடைய படம் காணப்படுகின்றது. இங்கே ஏ என்ற பகுதியை பொறுத்தவரையில் ஏ என்ற பகுதி கொங்கோ நதி காணப்படக்கூடிய காட்டு பகுதியான கொங்கோ காடுகள் அமைந்த வெப்பமான பகுதி. எனவே ஏ பகுதியை எங்களுக்கு அயன மலைக்காட்டு பகுதி என்று குறிப்பிடலாம், அல்லது அயன மலை காலநிலை பகுதி என்று எங்களுக்கு வரையறை செய்யலாம். பி பகுதியை பொறுத்தவரையில் பி பகுதி சவன்னா புல்நிலங்கள், வெப்ப சவன்னா புல்நிலங்கள் அமையப்பெற்றுள்ள பகுதி. அயன சவன்னா புல்நிலங்கள் அமையப்பெற்றுள்ள பகுதியை எங்களுக்கு குறிப்பிடலாம். அடுத்த பகுதியாக சி பகுதியை பொறுத்தவரையில் வெப்பமான பாலனி பாலைவன காலநிலை. சி பகுதியை சரியாக மாணவர்களே உங்களுக்கு தெரியும், சஹாரா பாலைவனம் அமைந்துள்ள பகுதி சி பகுதியாக காணப்படுகின்றது. எனவே வெப்பமான பாலைவன காலநிலை. அடுத்ததாக டி பகுதியை பொறுத்தவரையில் வடக்கு பகுதி மேல் பகுதியை நாங்கள் டி என்றால் மத்திய தரை கடற்பகுதிக்கு அண்மையில் அமையப்பட்டுள்ளதால் மத்திய தரை கடல் காலநிலை என்று எங்களுக்கு குறிப்பிடலாம். எனவே அந்த வகையிலே இங்கு முதலாவது விடை அயன சவன்னா அயன மலை காலநிலை, வெப்பமான பாலைவன காலநிலை, மத்திய தரை கடல் காலநிலை. இரண்டாவது வெப்பமான பாலைவன காலநிலை, அயன சவன்னா காலநிலை, அயன மலை காலநிலை, மத்திய தரை கா காலநிலை. இவ்வாறு நாங்கள் பார்க்கும்போது மிக சரியான பொருத்தமான விடை ஐந்தாவது விடை. அயன மலை காலநிலை ஏ பகுதி நாங்கள் குறிப்பிட்டோம், கொங்கோ கா காடுகள் அமையப்பெற்றுள்ள கொங்கோ நதி அமையப்பெற்றுள்ள அந்த பகுதி. அதே அதே நேரம் எங்களுக்கு தெரியும் பி பகுதி அயன சவன்னா காலநிலை, சி பகுதி வெப்பமான பாலைவன காலநிலை, சஹாரா பாலைவனம் அமையப்பெற்றுள்ள பகுதி, மத்திய தரை கடல் காலநிலை டி பகுதி. எனவே விடை ஐந்தாவது விடை. அடுத்ததாக நாங்கள் இருபத்தி மூன்றாவது வினாவை பார்ப்போம். இருபத்தி மூன்றாவது வினா, அடையற்பாறைகளை மாத்திரம் கொண்டுள்ள விடையை தெரிவு செய்க. பாறைகள் என்று குறிப்பிடும்போது தீப்பாறை, உருமாறிய பாறை, அடையற்பாறை என்று நாங்கள் பார்க்கின்றோம். இங்கே அடையற்பாறைகளை மாத்திரம் கொண்ட விடை முதலாவது விடை கிரனைட், மணற்கல், கார்பனேட். இரண்டாவது பசோல்ட், டொலமைட், உப்பு பாறைகள். மூன்றாவது யகல், ஜிப்சம், அந்திஷயம். நாலா நான்காவது மணற்கல், சிலிகேட், நிலக்கரி. ஐந்தாவது டொலமைட், கார்பனேட், பசோல்ட். இங்கே மணற்கல், சிலிகேட், நிலக்கரி. நான்காவது விடை தான் சரியான விடை. எங்களுக்கு இது இந்த சாட்டினூடாகவும் அதனை பார்த்து கொள்ளலாம். அடையற்பாறைகள் உருவாக்க அடிப்படையில் மூன்று வகையில் பொறிமுறையில் உருவான அடையற்பாறை, அதற்கான உடை துகள்களாக அடையற்பாறை. முதலாவது கரடு முரடான அடையல், உருண்டை, கற்றிரல், களி. மண்ணாலாகிய அடையல், மணல், மணற்கல். களிமண் சார்ந்த அடையல், சேறு, களி, மாக்கல். ரசாயன முறையில் உருவான அடையற்பாறைகள் நாங்கள் பார்த்தோம். இங்கே மணற்கல் என்று மணற்கல் அடையற்பாறை பொறிமுறையில் உருவான அடையற்பாறையில் வருகின்றது.
அதே மாதிரி நாங்கள் சிலிக்கேற்றை பார்த்தோம். எங்கே எங்களுக்கு தெரியும் அடையற்பாறைகள் உருவாகி இரசாயன முறையிலும் அரை உருவான அடையற்பாறையை பார்க்கலாம். கார்பனேட், அதிலே உதாரணம் கார்பனேட், தொலமைட், சுண்ணாம்புக்கள், சல்பேட், ஜிப்சம், குளோரைட் உப்பு. எனவே சிலிக்கேட் விடை சரி. அடுத்ததாக நிலக்கரி. சேதன முறையில் உருவான அடையற்பாறை, சேதன முறை சுண்ணாம்புக்கள், முருகை கற்பாறை. அதிலே தான் நாங்கள் பார்க்கிறோம் தாவர சுவட்டு அடையல், உதாரணம் பீட், நிலக்கரி. எனவே நான்காவது விடை நாங்கள் பார்த்த மூன்றும் சரியாக அமைகின்றது. மணற்கல், சிலிக்கேட், நிலக்கரி. அடையற்பாறைகள் மாத்திரம் கொண்டுள்ள விடையை தெரிவு செய்க என்றால் ம நான்காவது விடை சரியான விடை. அதற்காக நாங்கள் கைநூலிலே காணப்படக்கூடிய இந்த சார்ட்டையும் நாங்கள் சரியாக படித்திருந்தால் விடையை சரியாக அமைத்துக் கொள்ளலாம். அடுத்த வினாவுக்கு நாங்கள் செல்வோம். இருபத்தி நாலாவது வினாவை பொறுத்தவரையில் மலை பனிக்கட்டியாறு மலை பனிக்கட்டி ஆற்று பிரதேசங்களை அண்டிய அரித்தல் நில உருவங்கள் மாத்திரம் கொண்ட விடை தொகுதி. எங்களுக்கு தெரியும் அரித்தல், கொண்டு செல்லல், படிய விடுதல், இந்த மூன்று கட்டமைப்பிலே அமையப்பெறும். இங்கே பொருத்தமான விடையை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். தான் இந்த செயற்பாடு நடைபெறுகின்றது. பனிக்கட்டி ஆற்று, மலை பனிக்கட்டி ஆற்று, கண்ட பனிக்கட்டி ஆறு என்று இரு வகையில் காணப்படும். அதிலே தான் அரித்தல், கொண்டு செல்லல், படிய விடுதல். அந்த வகையிலே மிக பொருத்தமான விடை மலைப்பட்டி மலை பனிக்கட்டி ஆற்று பிரதேசங்களை அண்டிய அரித்தல் நில உருவங்களை மாத்திரம் கொண்ட விடை வட்ட குகை, கூம்பக சிகரம், கூர்நுனி உச்சி. எங்களுக்கு தெரியும் இங்கே ஒரு சார்ட்டும் நாங்கள் கொடுக்கப்பட்டு கொடுத்துள்ளோம். மலைப்பனிக்கட்டியாற்று பிரதேசங்கள் அரித்தல் நில உருவங்களாக வட்டக்குகை, வட்ட குகை ஏரி, கூர்நுனி உச்சி, கூம்பக சிகரம், யூ வடிவ பள்ளத்தாக்கு, தொங்கு பள்ளத்தாக்கு, செம்மறியுறு பாறை. எனவே அதற்கிலே அந்த அந்த அமைப்பிலே மிக பொருத்தமான விடை வட்டக்குகை, கூம்பக சிகரம், கூர்நுனி உச்சி. முதலாவது விடை பொருத்தமாக அமைகின்றது. இரண்டாவது விடை, மூன்றாவது விடை, நான்காவது விடை, ஐந்தாவது விடை எடுத்து பார்க்கும்போது சரியான பொருத்தமான விடையாக அமைவதில்லை. எனவே அந்த வகையிலே விடை முதலாவது விடை. மலை பனிக்கட்டி ஆற்று பிரதேசங்களை அண்டிய அரித்தல் நில உருவங்களை மாத்திரம் கொண்ட விடை தொகுதி வட்டக்குகை, கூம்பக சிகரம், கூர்நுனி உச்சி. அடுத்ததாக நாங்கள் இருபத்தி ஐந்தாவது வினாவை பார்ப்போம். இழுவிசை தொழிற்பாட்டால் உருவாகும் நான்கு நில உருவங்களே நில உருவங்கள் கீழே தரப்பட்டுள்ளன. அவற்றை வரிசை ஒழுங்கில் காட்டும் விடையாக அமைவது. எங்களுக்கு நான்கு படத்தினூடாக அதனை பார்க்கலாம். இங்கே நான்கு படங்கள் காணப்படுகின்றன. அதற்கு சரியான ஒழுங்கிலே வரிசை ஒழுங்கிலே காட்டும் விடைகளை இங்கே நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும்.
முதலாவது விடை பிளவு பள்ளத்தாக்கு, சாதாரண குறை, பிதிர்வு குறை, நிலக்குத்து குறை என்று நாங்கள் பார்ப்போம். இரண்டாவது பிதிர்வு குறை, சாதாரண குறை, பிளவு பள்ளத்தாக்கு, படிநிலை தொடர் குறை. மூன்றாவது பிதிர்வு குறை, நேர்மாறான குறை, பிளவு பள்ளத்தாக்கு, படிநில தொடர் குறை, நேர்மாறான குறை, பிதிர்வு குறை, சாய்வு குறை, படிநில தொடர் குறை, பிளவு பள்ளத்தாக்கு, நேர்மாற நேர்மாறான குறை, வடிநில தொடர் குறை, பாறை பிதிர்வு. இவ்வாறு ஐந்து விடைகள் காணப்படுகின்றன. இந்த படத்தை வைத்து சரியாக பார்க்கும்போது பிதிர்வு குறை, அடுத்ததாக சாதாரண குறை, பிளவு பள்ளத்தாக்கு, படிநில தொடர் குறை. இரண்டாவது விடை பொருத்தமாக அமைகின்றது. எனவே மாணவர்களே, இருபத்தைந்தாவது வினாவுக்கான விடை இரண்டாவது விடை. இதனை எங்களுக்கு சரியான படத்தினூடாகவும் பார்க்கலாம். சாதாரண குறை, அதற்குரிய பொருத்தமான படை படம், நேர்மாறான குறை, பிளவு பள்ளத்தாக்கு, பிதிர்வு குறை, படிநில தொடர் குறை, அமுக்க குறை. எனவே இந்த இடத்திலே இழுவிசை தொடர் தொழிற்பாட்டால் உருவாகும் நான்கு நில உருவங்களை கீழே தரப்பட்டுள்ள அவற்றை வரிசை ஒழுங்கில் காட்டும் விடையாக அமைவது பிதிர்வு குறை, சாதாரண குறை, பிளவு பள்ளத்தாக்கு, படிநில தொடர் குறை. படியா படிப்படியாக காணப்படுவதை வைத்து அதனை எடுக்கலாம். பிளவு பள்ளத்தாக்கும் பொருத்தமாக தெரி தெளிவாக தெரிகின்றது. சாதாரண குறை விளங்குகின்றது. இரண்டாவது பிதிர்வு குறை தான் முதலாவது படம். அடுத்ததாக நாங்கள் இருபத்தி ஆறாவது வினாவை பார்ப்போம். உலகில் அதிக சனத்தொகையை கொண்ட நான்கு கண்டங்களை ஒழுங்குமுறையை காட்டும் விடையாக அமைவது. எங்களுக்கு தெரியும், அதிகமான சனத்தொகையை கொண்ட நான்கு கண்டங்களை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இங்கே இங்கே ஒரு படம் உங்களுக்கு கைநூலில் வரக்கூடிய ஒரு படம். ஆசியா கண்டம் சனத்தொகையிலே அறுபது வீதம், ஆப்பிரிக்கா பதினாறு வீதம், ஐரோப்பா பத்து வீதம், வட அமெரிக்கா எட்டு வீதம், தென் அமெரிக்கா ஐந்து வீதம், ஆஸ்திரேலியா ஒரு வீதம். எனவே இந்த பட இந்த வினாவுக்கான விடைகளை பார்க்கும்போது முதலாவதாக இங்கே நான்கு கண்டங்கள் ஒழுங்குமுறையே ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா அந்த ஒழுங்கிலே காணப்பட வேண்டும். எனவே அந்த ஒழுங்கிலே காணப்படும் போது ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா என்ற ஒழுங்கிலே காணப்படுவ விடை இரண்டாவது விடை. எனவே இதனை நீங்கள் அறிந்து வைத்திருந்தால் உடனடியாக உங்களுக்கு இரண்டாவது விடை என்பதை சரியாக குறிக்கலாம். இரண்டாவது என்று கூறினால் சரி. எனவே உலகில் அதிக சனத்தொகை கொண்ட நான்கு கண்டங்கள் ஒழுங்குமுறையை காட்டும் விடையாக அமைவது ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா. இருபத்தி ஏழாவது வினா, நிலையான சனத்தொகையை குறித்து காட்டும் பிரமிட்டுகளில் காணக்கூடிய பண்புகளில் ஒன்று.
நாங்கள் சனத்தொகை கூம்பகம், சனத்தொகை பிரமிட், ஆரம்ப கட்ட கூம்பகம், விரிவடையும் கட்டம், நிலையான கட்டம், சுருங்கும் கட்டம் என்றெல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். இதற்கு மிக பொருத்தமான விடையாக அமைவது நிலையான சனத்தொகை குறித்து காட்டும் பிரமிட்டுகளில் காணப்படக்கூடிய பண்புகளுள் ஒன்று. நிலையான சனத்தொகை கூம்பகத்திலே காட்டக்கூடிய நிலையான என்பது போ குறிப்பிடும் போது இந்த இடத்திலே இறப்பு வீதம் குறைவடைவதால் ஆயுட்காலம் அதிகம் எனும் விடை இந்த வினாவுக்கான பொருத்தமான விடையாக அமைகின்றது. பிறப்பு விகிதம் அதிகரிப்பதால் அடிப்பகுதி அகன்று காணப்படும், இறப்பு விகிதம் அதிகரிப்பதால் உச்சி பகுதி ஒடுங்கியிருக்கும், மூன்றாவது ஆயுட்காலம் அதிகரித்து கொண்டே இருக்கும், நான்காவது பிறப்பு விகிதம் குறைவாக காணப்படுவதால் அடிப்பகுதி ஒடுங்கியதாக காணப்படும். இந்த இடத்திலே கேட்டுள்ள வினா நிலையான சனத்தொகையை குறித்து காட்டும் பிரமிட்டுகளில் காணப்படக்கூடிய பண்பு என்று வரும்போது இறப்பு விகிதம் குறைவடைவதால் ஆயுட்காலம் அதிகம். எனவே ஐந்தாவது விடை பொருத்தமான விடையாக அமைகின்றது. மாணவர்களே, இருபத்தி எட்டாவது வினா, இலங்கையில் அதிக பிறப்பு வீதத்தையும் குறைந்த பிறப்பு வீதத்தையும் கொண்ட இரண்டு மாவட்டங்கள் முறையே. அதிக பிறப்பு வீதம், குறைந்த பிறப்பு வீதம். எனவே இதற்கு எங்களுக்கு இரண்டாவது விடையை பார்க்கலாம். கிளிநொச்சி, முல்லைத்தீவு. இந்த சாட்டினூடாக எங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். மாவட்ட அடிப்படையில் பருமட்டான பிறப்பு வீதம் ரெண்டாயிரத்தி பதிமூணுலே பத்து வருடத்துக்கு ஒரு பத்து வருடத்தின் பிறகுதான் மீண்டும் குடித்தொகை ஆண்டு குடித்தொகை மதிப்பீடு எடுக்கப்படுகின்றது. இது ரெண்டாயிரத்தி பதிமூணிலே எடுத்த எடுக்கப்பட்ட மதிப்பீடு. இந்த கைடிலே இருக்கக்கூடிய இந்த மதிப்பீட்டின்படி கிளிநொச்சியை எடுத்து பார்த்தால் இருபத்தஞ்சு தசம் அஞ்சு பருமட்டான பிறப்பு வீதம். எனவே இங்கே கேட்டுள்ளது அதிக பிறப்பு வீதம். எங்களுக்கு தெரியும், படத்தை பார்க்கும்போது கிளிநொச்சியை கண்டுபிடிக்கலாம். அதே போன்று மிக குறைந்த குறைந்த பிறப்பு வீதம் என்று குறிப்பிடும்போது முல்லைத்தீவு, முல்லைத்தீவை நீங்கள் பாருங்கள். முல்லைத்தீவு என்ற பகுதி வரும்போது பதினொன்று தசம் ஒன்பது. எனவே அதிக குறைவான பிறப்பு வீதத்தை காட்டுகின்றது. எனவே சரியான விடை கிளிநொச்சி, முல்லைத்தீவு. இருபத்தெட்டாவது வினா, இலங்கையில் அதிக பிறப்பு வீதத்தையும் குறைந்த பிறப்பு வீதத்தையும் கொண்ட இரண்டு மாவட்டங்கள் கிளிநொச்சி, முல்லைத்தீவு. அடுத்ததாக மாணவர்களே, மில்லியனுக்கு அதிகமான சனத்தொகையை கொண்ட மாவட்டங்களை மாத்திரம் உள்ளடக்கிய விடை தொகுதி யாது? இலங்கையுடைய மாவட்டங்களிலே மில்லியனுக்கு அதிகம், மில்லியன் என்று குறிப்பிடும்போது பத்து லட்சத்துக்கு அதிகம். எனவே பொருத்தமான விடையை நாங்கள் இங்கே விடைகளை பார்க்கும்போது மூன்றாவது விடை மிக பொருத்தமாக இருக்கின்றது. குருநாகல், கண்டி, களுத்துறை, காலி, கம்பஹா. இந்த சாட்டினூடாகவும் அதனை பார்க்கலாம். மாவட்ட அடிப்படையில் குடித்தொகை மற்றும் குடித்தொகை அடர்த்தி எங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு குடித்தொகை அடர்த்தி குடித்தொகையை காட்டுகின்றது. அந்த வகையிலே கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி அந்த ஒழுங்கில் எங்களுக்கு பார்க்கலாம். அதே போன்று மில்லியனுக்கு அதிகமாக காணப்படக்கூடிய இடங்களாக அந்த இரத்தினபுரி, குருநாகல், காலி, கண்டி, கம்பஹா, களுத்துறை, கொழும்பு இதனை எங்களுக்கு பார்க்கலாம். எனவே அந்த அடிப்படையிலே பொருத்தமான விடை குருநாகல், கண்டி, களுத்துறை, காலி, கம்பஹா. மூன்றாவது விடை பொருத்தமாக அமைகின்றது. அடுத்ததாக முப்பதாவது வினா, ஒரு நாட்டின் மக்கள் தொகையில் தங்கி வாழ்வோரின் எண்ணிக்கை கணிக்கப்படுவது. இலகுவான ஒரு வினா. முப்பதாவது வினா, ஒரு நாட்டில் மக்கள் தொகையில் தங்கி வாழ்வோர் அறுபது வயதுக்கு மேற்பட்ட மக்கள் தொகை, பதினைஞ்சு வயதுக்கு கீழ்ப்பட்ட மக்கள் தொகை. அந்த அடிப்படையிலே எங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். முதலாவது விடை பொருத்தமான விடை. அறுபது வயதுக்கு மேற்பட்ட மக்கள் தொகை, பதினஞ்சு வயதுக்கு கீழ்ப்பட்ட மக்கள் தொகை. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தங்கி வாழ்வோர், அறுபது வயதுக்கு மேற்பட்ட மக்கள் தொகை, பதினஞ்சு வயதுக்கு கீழ்ப்பட்ட மக்கள் தொகை. எனவே ஒரு நாட்டில் தங்கி வாழ்வோரின் எண்ணிக்கை கணிப்பிடப்படுவது முதலாவது விடை பொருத்தமான விடை. முப்பத்தி ஓராவது வினா, குறைந்த நகரத்தினை கொண்ட ஒரு ஆசிய இரு ஆசிய நாடுகள். குறைந்த நகரமயமாக்கலை கொண்ட இரு ஆசிய நாடுகள் என்று வரும்போது எங்களுக்கு முப்பத்தோராவது வினாவுக்கு பொருத்தமான விடையாக மூன்றாவது விடையை பார்க்கலாம். நேபாளம், இலங்கை. இந்த சார்ட்டை பார்த்தாலும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்டில் வந்து இந்த சார்ட், அதுக்கு மேலே காணப்படுவது நேபாள், அதுக்கு மேலே இந்தியா, அதுக்கு மேலே பாகிஸ்தான், பங்களாதேஷ், மாலைதீவு, பூட்டான். இந்த ஒழுங்கில் பார்க்கும்போது குறைந்த நகரமயமாக்கத்தை கொண்ட இரு ஆசிய நாடுகள் என்று வந்தால் இலங்கை, நேபாள். அதை பொருத்தமான விடை மூணாவது நேபாளம், இலங்கை, மூணாவது விடை பொருத்தமான விடையாக காணப்படுகின்றது. எனவே குறை குறைந்த நகரமயமாக்கத்தினை கொண்ட இரு ஆசிய நாடுகள் நேபாளம், இலங்கை, மூன்றாவது விடை. சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள நாடு. இது இலகுவான மாணவர்களுக்கு தெரிந்த விடயம், பிலிப்பைன்ஸ் நாடு. சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள நாடு பிலிப்பைன்ஸ்.
எங்களுக்கு தெரியும் பதினைந்து இறுதி பதினைந்து வினாக்களும் மானிட புவியியலிலே வரக்கூடிய வினாக்கள் இருபத்தாறு தொடக்க நாற்பது வரை. எனவே அந்த வகையிலே தான் நாங்கள் மானிட புவியியலான விடயம், பொதுப்படையான விடயம், இந்த விடயங்கள் இந்த விடயங்களுக்கு சரியான முறையிலே தெரிவாக தெரிந்திருந்தால் இலகுவாக விடை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முப்பத்தி மூன்றாவது, சேதன விவசாய தொழிலின் சமூக கலாச்சார நன்மைகளுள் ஒன்று. ரசாயன பசலையை போ விட்டு சேதன விவசாயத்தை நோக்கித்தான் உலகம் நகர்ந்து கொண்டுள்ளது. ஏனென்றால் ரசாயன ரீதியான விவசாய ஒழுங்கிலே ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தீங்குகள், அதனுடைய அதனை விட்டு தீங்குவது தான் மிக பொருத்தம் என்ற அடிப்படையிலே தான் இலங்கையிலும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அதனை சரியாக முறையிலே திட்டமிட்டு செய்யாததன் விளைவுகள் தான் அதனை அதனுடைய அதை சரியாக திட்டமிடாமல் கட்டம் கட்டமாக நகர்த்தாமல் இருந்ததனால் தான் அது ஒரு தீங்கு போன்று சம் அதை எடுபடாத ஒரு நிலை ஏற்பட்டது. என்றாலும் சேதன விவசாயம்தான் சரியான விவசாய முறை, பாதிப்புகள் அற்ற விவசாய முறை. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்றோம் காலநிலை மாற்றம் குறைவடைதல், இது ஒரு பௌதீக ரீதியான நன்மை ஒன்று. பெண்களை உற்சாகப்படுத்தல், சேதன விவசாய தொழிலின் சன்மைகள், பெண்களை உற்சாகப்படுத்துதல் என்ப உண்மையிலே சமூக கலாச்சார நன்மைகளிலே இது வரக்கூடியதொன்று. சக்தி வள நுகர்வு குறைவடைதல், இது பொருளாதார ரீதியான நன்மை. விற்பனை அதிகரிப்பு ஏற்படுதல் பொருளாதார ரீதியான நன்மை. மண்வள மேம்படுதல் பௌதிக ரீதியான நன்மை. எனவே இங்கே ஐந்து விடையும் பொருத்தமான விடையாக காணப்படுகின்றது. எனவே மிக பொருத்தமான சரியான இந்த கேள்விக்கு பொருத்தமான விடை சமூக கலாச்சார நன்மை என்றால் பெண்கள் உற்சாகப்படுத்தப்படுதல். எனவே இரண்டாவது விடை சரியான விடையாக அமைகின்றது. சேதன விவசாய தொழிலில் சமூக கலாச்சார நன்மைகள் ஒன்று பெண்களை உற்சாகப்படுத்துதல். நாங்கள் விவசாயத்தில் ஏற்பட்ட நுட்பங்களாக நாங்கள் பார்க்கின்றோம் பசுமை புரட்சி, மரபணு தொழில்நுட்பம், சேதன விவசாயம், நீர்ப்பாசன தொழில்நுட்பம். அந்த அடிப்படையிலே சேதன விவசாயம் தொடர்பான வந்த வினாக்கான விடை இங்கே பெண்களை உற்சாகப்படுத்துதல், சமூக கலாச்சார நன்மைகள் பெண்களை உற்சாகப்படுத்துதல். முப்பத்தி நான்காவது வினா, தற்காலத்தில் நகரமயமாக்கலாக நகரமயமாக்க எல்லைகளை தாண்டி வெளியில் பரவலடைந்த வலயம். இந்த வினா அடிக்கடி வரக்கூடிய வினா. இந்த நகரமயமாக்கல் எல்லையை தாண்டி அதற்கு வெளியில் பரவலடைந்துள்ளது. அதனை நாங்கள் மூன்று விடயமாக பார்க்கின்றோம். ப்ளூ பனானா வடமேல் பிரித்தானியாவிலிருந்து இத்தாலியில் ஜினோ ஜினோவா வரை பரவலடைந்துள்ள நகராக்க வலயம். கோல்டன் பனானா மத்திய தரை கடற்கரை எல்லையில் ஜெனீவா நகரத்திலிருந்து வெலன்சியா வரை பரவலடைந்த நகராக்க வலயம். கிரீன் பனானா நகராக்க வலயம் மத்திய ஐரோப்பா. எனவே இந்த மூணு வி மூணு விடையில் ஏதாவது ஒரு விடை வந்தால் சரி. ஏனென்றால் இது நகர நகராக்க நகரமயமாக்கல் எல்லைகளை தாண்டி வளர்ச்சி அடைந்த நிலை, பரவலடைந்த நிலை. எனவே அந்த வகையிலே விடை பெரிய பிரித்தானியா சிஃபிட்ஸ் நகர வலயம், கோல்டன் பனானா நகரம், டோக்கியோ நகரம், பூனே கூட்டு நகர். எனவே இங்கே மூன்றாவது விடை கோல்டன் பனானா நகர். எனவே இந்த கான விடை மூன்றாவது விடை கோல்டன் பனானா நகர். அடுத்ததாக நாங்கள் முப்பத்தி ஐந்தாவது வினை, இலங்கையின் குறைந்தளவு நகராக்கத்தை கொண்ட மாவட்டம் எது? முப்பத்தி ஐந்தாவதுக்கு இலங்கையின் குறைந்தளவு நகராக்கத்தை கொண்ட மாவ மாவட்டம் எது? உங்களுக்கு தெரியும். இதுக்கான விடை குருநாகல், நான்காவது விடை. இந்த சாட்டினூடாகவும் எங்களுக்கு பார்க்கலாம். மாகாணமும் இங்கு காணப்படுகின்றது. மேல் மாகாணம், மத்திய மாகாணம், தென் மாகாணம், வட மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமேல் மாகாணம், மாறு மாகாணம் காணப்படுகின்றது. அதே போன்று மாவட்டம், இலங்கையிட மாவட்டங்களில் எங்களுக்கு சனத்தொகை, சனத்தொகை முழு சனத்தொகையின் வீதம் எங்களுக்கு இங்கே குருநாகத்தால் ஒன்று தசம் ஒன்பது மிக குறைவாக காணப்படுகின்றது காணப்படுகின்றது. எனவே அந்த ஒழுங்கில் எங்களுக்கு மத் மற்ற நகர்களை பார்க்கும்போது எழு கொழும்பு எழுபத்தேழு தசம் ஆறு, ஆனால் குருநாகல் ஒன்று தசம் ஒன்பது முழு சனத்தொகையில் வீதத்தை பார்க்கும்போது. எனவே அந்த ஒழுங்கில் எங்களுக்கு இலகுவாக விளங்கிக் கொள்ளலாம். இலங்கையின் குறைந்த அளவு நகராக்கத்தை கொண்ட மாவட்டம் எது என்றால் குருநாகல். முப்பத்தி இந்த சார்ட் கைட்லேயே இருக்கக்கூடிய சார்ட் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு குடி குடித்தொகை மதிப்பீட்டு திணைக்களத்தில் வெளியிடப்பட்டது. முப்பத்தி ஆறாம் வினா, உலகில் முதன்மையான இரும்பு தாது உற்பத்தி நாடுகள் ஐந்தை முறையே காட்டும் விடை விடையாக அமைவது. உலகில் முதன்மையான இரும்பு தாது உற்பத்தி நாடுகள். எனவே இங்கே எங்களுக்கு தெரியும், எங்களுடைய கைடிலே காணப்படக்கூடிய விடைக்கு அமைய China, Australia, Brazil, India, Russia ஐந்தாவது விடை பொருத்தமான விடை. இந்த இந்த சார்ட்டின் அடிப்படையில் இந்த இந்த சார்ட்டின் அடிப்படையில் ஆசிரியர் கைநூலுக்கு ஏற்ப கொடுக்கப்பட்டது. புதிதாக புதிய மாற்றங்களோடு வினா எழுப்பப்பட்டால் நவீன காலத்திலே இன்று காணப்படக்கூடிய மாற்றங்களுக்கு ஏற்ப நாங்கள் கொடுக்க வேண்டும் புதிய தரவின் அடிப்படையில். ஆனால் பொதுவாக கேட்கும்போது இந்த சீனா, ஆஸ்திரேலியா, பிரேசில், இந்தியா, ரஷ்யா இந்த சார்ட்டை எங்களுக்கு கொடுக்கலாம். அந்த அடிப்படையிலே பார்க்கும்போது ஐந்தாவது வினா பொருத்தமான வினாவாக விடையாக ஐந்தாவது விடை அமையப்பெறுகின்றது. உலகில் முதன்மையான இரும்புத்தாது உற்பத்தி நாடுகள் ஐந்தை முறையை காட்டும் விடையாக அமைவது ஐந்தாவது விடை. முப்பத்தி ஏழாவது, இலங்கையிலிருந்து காரியத்தை இறக்குமதி செய்யும் பிரதான நாடு. எங்களுக்கு தெரியும் காரியம், நா நாவற்காரியம், காரியம் என்றெல்லாம் இரு வகைப்படும். இங்கே காரியத்தை பொறுத்தவரையில் பொருத்தமான விடை இலங்கையிலிருந்து காரியத்தை இறக்குமதி செய்யும் பிரதான நாடு. இங்கே போட்டுள்ள சார்ட்டிலும் பாருங்கள், ஜப்பான் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணுலே அதிகூடிய அளவு இறக்குமதி செய்துள்ளது. எனவே அந்த ஒழுங்கிலே பார்க்கும்போது இலங்கையிலிருந்து காரியத்தை இறக்குமதி செய்யும் பிரதான நாடு ஜப்பான்.
அடுத்ததாக முதலாவது விடை. அடுத்ததாக கைவினை பொருட்களின் உற்பத்தியில் பிரசித்தி பெற்ற இடங்கள். நாங்கள் கைவினை பொருட்கள் கைத்தொழிலை நாங்கள் குடிசை கைத்தொழில் என்ற அமைப்பிலே பார்க்கக்கூடிய அல்லது பாரம்பரிய கைத்தொழில் என்று கூறக்கூடிய மூலப்பொருட்கள் தொழிலாளர்களும் இக்கைத்தொழில் அமைவிடத்தின் செல்வாக்கும் செலுத்தக்கூடிய ஒரு கைத்தொழில். பாரம்பரிய கிராமங்களில் பரம்பரை பரம்பரையாய் கைத்தொழில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உதாரணமாக பிலிமத்தலாவையில் பித்தளை கைத்தொழில், அம்பலாங்கொடையில் முகமூடி கைத்தொழில், குண்டசாலை, கலாபுர, வேவல்தெனிய, கிரிவவுல, எம்பக்க போன்ற பிரதேசங்களில் விசேடமாக கைத்தொழில் அமையப்பெற்றுள்ளன. இந்த கைடில் இருக்கக்கூடிய இந்த விடயத்திலிருந்து எங்களுக்கு பொருத்தமான சரியான விடையை கண்டுபிடிக்கலாம். அந்த வகையிலே ஒவ்வொரு விடையாக பார்க்கும்போது புத்தளம், காலி, காங்கேசன்துறை, திருகோணமலை. அதே போன்று எங்களுக்கு கட்டுநாயக்க, பியகம, கொக்கல, மாத்தறை, களனி, கிந்தொட்ட, ஒருவ வாழைச்சேனை, குண்டசாலை, வேவல்தெனிய, கிரிவுள் கிரிவு கிரிவுள்ள, எம்பக்க. எங்களுக்கு தெரியும் கிரி கிரிவ உள்ள நான்காவது விடை பொருத்தமான விடை. ஐந்தாவது களுத்துறை, மொரட்டுவ, மாத்தறை, அனுராதபுரம். எனவே கைவினைப் பொருட்களின் உற்பத்தியில் பிரசித்தி பெற்ற இடங்களாக காணப்படுவது குண்டசாலை, வேவல்தெனிய, கிரிவவுல, எம்பக்க. நான்காவது விடை. எனவே முப்பத்தெட்டாவது வினாவுக்கான விடை நான்காவது விடை. அடுத்ததாக முப்பத்தி ஒன்பதாவது வினா, இலங்கையில் கனிய மணலில் காணப்படும் எங்களுக்கு மிக இலகுவான ஒரு வினா. நான் இந்த சாட்டினூடாகவும் விளங்கலாம். பொதுவாக மாணவர்களுக்கு தெரிந்த விடை இல்மனைட். இலங்கையில் கனிய மணலில் காணப்படும் பிரதான கனிம பொருள் எது? இல்மனைட். எழுபது எழுபத்தி ரெண்டு வீதம் காணப்படுகின்றது. ரூட்டைல் எட்டு வீதம், சாக்கோன் எட்டு வீதம், சிலிமனைட் ஒன்று வீதம், மோனசைட் சைபர் தசம் மூணு வீதம். எனவே அந்த வகையிலே முப்பத்தொன்பதாவது வினாவுக்கான விடை இல்மனைட், முதலாவது விடை. இறுதியாக நாற்பதாவது வினாவுக்கு நாங்கள் பார்ப்போம். உலகில் முதல் சுற்றுச்சூழல் அமைவாக கருதப்படுவது. சுற்றுச்சூழல் அமைவாக கருதப்படுவது பொருத்தமான விடை இங்கே இயற்கை பாதுகாப்புக்காக சர்வதேச சங்கம் ஐயூசிஎன். முதலாவது சர்வதேச சூழல் அமைப்பான இதன் தலைமையகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பிரான்சின் பொன்டைன் ப்ளூ நகரில் நிறுவப்பட்டது. பின்னர் இதன் தலைமையகம் சுவிட்சர்லாந்து கிளாண்ட் நகரில் அமைக்கப்பட்டது. இது தொடர்பான விடயம். எனவே அந்த வகையிலே விடை இயற்கையை பாதுகாப்பதற்கான சர்வதேச சங்கம். இயற்கையை பாதுகாப்பதற்கான சர்வதேச சங்கம் என்பது தான் விடை. இலங்கையில் உலகில் முதல் சுற்றுச்சூழல் அமை அமைப்பாக கருதப்படுவது மூன்றாவது விடை இயற்கையை பாதுகாப்பதற்கான சர்வதேச சங்கம் I U C N. எனவே மாணவர்களே, நாங்கள் நாற்பது வினாக்களை நாங்கள் எம்சிக்யூ வினாக்களை பார்த்தோம். இதன் பிறகு செய்முறை புவியியலுடைய விடயங்களை அடுத்த லைவ் ப்ரோக்ராம் ஊடாக பார்ப்போம். அதுக்கு அடுத்ததாக நாடு குறித்தல், கட்டுரை வினாக்களை எவ்வாறு விடையெழுதல் போன்ற விடயங்களை தொடர்ந்து நாங்கள் Smart education Tamil என்ற சேனலினூடாக இந்த விடயங்களை நாங்கள் தொடர்ந்து புவியியல் ரீதியான விடயங்களை கற்போம். அந்த வகையிலே மாணவர்கள் எங்களுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலினூடாக வரக்கூடிய வீடியோகளினூடாக நீங்கள் முழுமையான பயனை அடைந்து கொள்ளுமாறு நான் அன்பாக கேட்டுக்கொண்டு இன்றைய நாளை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.